ரிஷபம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான், அவரோடு இணைந்த சூரிய பகவான், அஷ்டமாதிபதி குரு பகவான் இவர்களுடைய சேர்க்கையினால் பலமும் பயனும் அடையக்கூடிய லாபமும் யோகமும் பெற்ற ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி வரை, அதாவது ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல வந்து கிரக அமைப்புகள். ரிஷபராசி என்பதிலே உங்கள் ராசியிலே குரு பகவானும் சூரிய பகவானும் அவரோடு உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். தனஸ்தானத்திலே தனாதிபதி புத பகவான் அமர்ந்திருக்கின்றார். பஞ்சமஸ்தானத்திலே கேது பகவானும், பத்தாம் இடத்திலே சனி பகவானும், பதினோராம் இடத்திலே ராகு பகவானும், பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். பொதுவாக சந்திராசமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் ஒரு அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதன்படி ரிஷபராசி என்பதே இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமும் கிடையாது, வேதையும் கிடையாது. அதனால் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு சுப பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதி மாலை ஐந்து மணி வரை. நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். சித்தயோகம் கூடிய இந்த நாள் சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. அதாவது இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுப முகூர்த்த நாள், வார வாரத்தின் துவக்க நாளே முகூர்த்த நாளாக அமைகிறது. அடுத்து திங்கட்கிழமை பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை ஆறு மணி வரை. அது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். சித்தயோகம் கூடிய நாள் இன்றும் சுபமுகூர்த்த நாள். அப்போ ஞாயிறு மற்றும் திங்கள் இரண்டு நாட்களும் இந்த வாரத்தில் சுபமுகூர்த்த நாளாக அமைகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பறை பஞ்சமி திதி, நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக புதன்கிழமை பன் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பறை சஷ்டி திதி, நட்சத்திரம் மக நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுப நாள். அந்த நாளில் புதன்கிழமை அன்னைக்கு சுபமுகூர்த்த நாளாகவும் அமைகிறது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் மூணாவது சுபமுகூர்த்த நாள். ஞாயிறு, திங்கள், புதன், புதன்கிழமை இந்த மூணு நாளும் சுபமுகூர்த்த நாள். அடுத்தபடியாக வியாழக்கிழமை அன்னைக்கு பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை சப்தமி திதி, பூர நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதாவது பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை அஷ்டமி திதி, உத்திர நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை நவமி திதியும் அஸ்த நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய இந்த நாள் கரிநாளாக அமைகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி, வார, யோக, நட்சத்திர அமைப்புகள். ரிஷபராசன்பர்களே, பொதுவாக இந்த வாரம் வந்து சுபமான வாரமாக அமையுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம இந்திய திருநாட்டில் ஏற்பட்ட ஆட்சி நிலையான ஆட்சியாக அமையக்கூடிய ஒரு காரணத்தினால பணப்பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான வாரமாக அமையும். குறிப்பாக பங்குச் சந்தைகள் ஏற்ற முகத்திலே இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. லாப பலன்களும் சுபத்தன்மைகளும் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி என்பவர்களுக்கு தனஸ்தானத்தில் தனாதிபதி அமர்ந்த காரணத்தினால், புத பகவான் அமர்ந்த காரணத்தினால் வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் புத பகவானால் கிடைக்கக்கூடிய தனஸ்தானமும் வலுப்பெற்று அமையும். அப்போ பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். இதுவரை இருந்து வந்த பணப்புழக்கத்தில் இருந்த சரிவுகளெல்லாம் மீளக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. கடன், நோய், வம்பு வழக்குகள் காணாமல் போய்விடும். பிரத்தியரால் கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தில் ஏற்பட்ட இழப்பீடுகள் எல்லாம் இந்த வாரத்தில் சரி செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நன்மைகள் கைகூட அளவுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. அடுத்து தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறந்த நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி லாபமான வாரத்தில் லாபங்களே நிறைய கிடைக்கும். ஆட்சி பெற்ற சனி பகவானால் உங்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக நல்ல பலன்கள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புது முயற்சிகள் செய்யலாம் அல்லது இருக்கும் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை செய்தொழிலில் ஏற்பட்ட சுணக்கங்கள்லாம் மாறி விலகி இனி ஒரு நல்ல சுப சுபமான நிகழ்ச்சியை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து உத்தியோகத்தில் பொறுத்தளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பல நன்மைகள் உங்களுக்கு ஒரு சேர கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழிலில் இதுவரை இருந்து வந்த, வேலையில் இதுவரை இருந்து வந்த பணிச்சுமைகள், வேலை பளுக்கள் எல்லாம் குறையக்கூடிய அளவுக்கு அல்லது பகிர்ந்தளிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் பலமான வாரமாகவே உத்தியோகஸ்தர்களுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் வந்து ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ணுறாங்க. புதிய கல்வி, புதிய கல்வி ஆண்டு உங்களுக்கு நன்மைகளையும் சகல வளங்களையும் தருவதற்கு புத பகவான் ஆட்சி பெற்று இருப்பது ஒரு நல்ல பலமாக கருதப்படுகிறது. அதனால் உங்களுக்கு கல்வி யோகங்கள் நிச்சயமாக நல்லபடியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆசிரியர் மாணவர் உறவு சுமூகமாக அமையும். புதிதாக வரக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு நண்பர்களாகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய யோக பலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்து சுபத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அண்மை அனைவருக்குமே இந்த வாரத்தில் வரக்கூடிய மூன்று நாட்கள் சுபமுகூர்த்த நாளாக அமையக்கூடிய காரணத்தினால வீடு, வண்டி, வாகன யோக யோக சேர்க்கைகளும் அதோடு வந்து மங்கள சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் மங்கள செய்திகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து மிக முக்கியமான விஷயம் உடல்நிலைகள். இந்த உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு அட்டமாதிபதியின் வருகையினால் உங்களுக்கு உடல்நிலைகள் சற்று பாதிக்கப்படும். மனநிலைகளும் அதே மாதிரி கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆறு எட்டு சேர்க்கை ராசியில் அமர்ந்த காரணத்தினால உடலும் மனமும் சற்று கவனப்பட வேண்டிய விஷயமாக, கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் நிறைய வந்து விஷயங்கள் உங்களுக்கு லாபமாக கிடைக்கக்கூடிய காரணத்தினால அது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்த கொடுக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் நிதானமான போக்கு ஒன்று தான் இந்த வாரத்தில் உங்களுக்கு உடல்நிலையை செம்மையாக வைத்திருக்க வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். பெண்களின் கை ஓங்கி நிற்கும். உங்கள் சொல் எடுபடக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்க்கையில் இன்பம் சிறக்கும் என்ற விதிப்படி உங்களுடைய இல்வாழ்க்கையானது மிக அந்யோன்யமாக செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகிவிடும். பிரத்தியாரால் ஏற்பட்ட பிரச்சனைகளெல்லாம் சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் ஆதாயமும் லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்திங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புது புது முயற்சிகளை செய்யுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. பலமும் பலனும் நிறைந்த இந்த வாரத்தில் யோக பலனோடு நீங்கள் அனுபவிப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.